அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக பணம் கிடைக்க இந்த மிராக்கல் நம்பரை எழுதி பர்ஸில் வைங்க. நீங்கள் கேட்ட நேரத்தில், நினைத்த நேரத்தில் பணம் உங்கள் கையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக எல்லார் வாழ்க்கையிலேயும் மாறிவிட்டது. அப்படி நம்மக்கிட்ட எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு நாம் நம்ம ரொம்ப பண கட்டு த தட்டுப்பாட்டில் வந்து நம்ம இருப்போம், பண கஷ்டத்தில் இருப்போம். அப்போ உடனடியாக நம்மளுக்கு பணம் கிடைப்பதற்கும் இந்த ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இதை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம். ஆண் பெண் இருவருமே இதை வந்து எழுதி கொள்ளலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இதை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டத்தில் இருந்து வெளிவரலாம். இதை எழுதி வச்சிட்டா போதுமா, வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், பணம் கிடச்சிடும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையை நாங்கள் எதையும் சொல்லலைங்க. நீங்கள் வேலைக்கு போகணும், நீங்கள் பணம் கிடைப்பதற்கு செய்யக்கூடிய முயற்சிகளை செய்ய வேண்டும். அந்த முயற்சிகளை வெற்றியாக்கி உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உதாரணத்திற்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் இந்த பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த நம்பரை எழுதி பர்ஸில் வைக்கிறேன். இப்போது எனக்கு இந்த பத்தாயிரரூபா பணம் என்னுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவாவது யாருக்காவது கொடுத்துருப்பேன் பணம், அவங்க கேட்டிருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருப்பேன். நான் திருப்பி கேட்குறப்ப அவங்க கொடுக்காம விட்டுட்டு அது பல நாட்களாகியும் எனக்கே மறந்து போன நிலைமையில் அவங்களே என்னை தேடி வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு போவாங்க. இல்லை அப்படின்னா நான் ஒரு நாலு பேர்கிட்ட இப்போ ஒரு பத்தாயிரரூபா பணம் எனக்கு வேணும், என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன், அவங்க வந்து எனக்கு எதிர்பாராத நேரத்தில் வந்து பண உதவி பண்ணுவாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு இந்த ஒரு பணம் வந்து கிடைக்கும். பேங்க்கில் எப்பயோ நாம் போட்டு வச்சுருந்த பணம் ஞாபகத்துக்கு வந்து அப்படியே எடுத்து அதை வந்து அந்த பணம் அந்நேரத்துக்கு உதவும். இப்போ இந்த மாதிரி ஒரு பண இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளில் நம்ம இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்க. நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல கூட திடீர்னு உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, அதன் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிற பேரில் கூட உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பணம் உங்கள் கையில் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும்தான் நாம் செய்யக்கூடியது. அதனால் இதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் ஒரு முறை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்ம முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. இந்த நம்பரை நம்ம எழுதணுன்னா நம்ம கேட்குற பணம் கிடைக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நாம் நம்பணுங்க. நம்மளுடைய எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக யோசிக்கணும் அப்படிங்கிறதும் கூட இதன் அடிப்படையில் தான். அப்போ கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட செய்யணுங்க. இதை இந்த பவர்ஃபுல்லான நம்பரை எழுதுறதற்கு வந்து ஒரு சின்னதாக அன்ரூல் பேப்பராக எடுத்துக்கோங்க. க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த பச்சை நிறம். அதனால் அந்த பச்சை நிறத்தை தான் நாம் பயன்படுத்தணும். அதனால் அது மாதிரியான ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று எட்டு five two zero seven four one eight அப்படிங்கிற இந்த நம்பரை நீங்கள் அதில் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மாதிரியே அதில் வந்து நீங்கள் எழுதிக்கணுங்க. அதில் வந்து நீங்கள் எழுதிட்டு அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க, சுருட்டிக்கோங்க. சுருட்டி அதை அப்படியே வந்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. கேர்ள்ஸ், மென்ஸ் யார் வேணாலும் சரிங்க. ஹேண்ட்பேக், பர்ஸ் எதில் நீங்கள் அன்றாடம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து நீங்கள் இதை எழுதி வச்சுருங்க. உங்களுக்கு இந்த நம்பரை எழுதும் பொழுது ஏதாவது ஒரு அமௌண்ட்டை உங்கள் மனசில் வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை, குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை நினச்சிட்டு இந்த நம்பரை எழுதி உங்கள் பர்ஸில் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வித்தின் செகண்டில் கூட ஒரு சிலருக்கு பலன் கிடைச்சிருக்குதுங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட இதை வந்து செய்யணும். நாம் பண மணி அட்ராக்ஷனுக்கு, பண தேவைக்கு பல பவர்ஃபுல்லான நம்பர்களை நம்மளுடைய பதிவுகளில் கொடுத்துட்டு வர்றோம். அதில் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையுமே நீங்கள் நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். பண கஷ்டம் எப்பெல்லாம் வருதோ, பண தட்டுப்பாடு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த நம்பரை எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுருங்க. அந்த பணம் கிடச்சிருச்சு அப்படிங்கிறப்போ இந்த பேப்பர், எழுதின பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை வந்து எரித்து இந்த பிரபஞ்சத்தில் அப்படியே அதை சாம்பலாக்கி விட்டுடுங்க. இது வீட்டுக்கு வெளியில தான் செய்யணும், வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை வந்து மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இது எந்த ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவருமே செய்யலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே செய்யலாம். மற்ற மதத்தினர் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இது வந்து மணி அட்ராக்ஷனுக்காக செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் தாங்க. அதனால் இதை மற்ற மதத்தினர் பார்க்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கட்டாயம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளோரியண்ட்டாக உங்கள் பர்ஸில் எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் பண கஷ்டத்தால் ரொம்ப வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க. கடன் வாங்கி மீதி இருக்கக்கூடிய நாட்களை வந்து அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்படி இல்லாதவங்க இந்த நம்பரை நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா எப்பவுமே உங்கள் பர்ஸில் அப்படின்றது பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பண தேவைகள், பண தட்டுப்பாடுகள் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து வராது. எப்பொழுதுமே நம்ம கையில் கொஞ்சம் அமௌண்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி சமநிலையிலேயே நம்மளை வச்சுருக்கோம். அதனால் கண்டிப்பாக இதை நம்பிக்கையோட ஒரு முறை எழுதி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பணம் உங்கள் கையில் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பண அவசர தேவையில் இருக்கக்கூடியவர்கள் கூட இதை நீங்கள் எழுதிக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த நம்பரை எழுதுறதற்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் எழுதலாம், அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக எழுதலாம். இதற்கு எந்த ஒரு அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் அனைவருமே, அதாவது பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த மணி அட்ராக்ஷன் நம்பரை வந்து எழுதி உங்கள் பர்ஸில் நீங்கள் வையுங்க. சப்போஸ் இந்த பர்ஸில் நீங்கள் எழுதி வச்ச இந்த நம்பர் வந்து எப்படியோ நான் மிஸ் பண்ணிட்டேம்மா, கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறவங்க ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். மறுபடியும் ஒரு பேப்பரில் இந்த சக்தி வாய்ந்த நம்பரை வந்து நீங்கள் இந்த மிராக்கல் நம்பரை வந்து நீங்கள் எழுதி வச்சிருங்க. ஒன்ஸு இந்த பணத்தை நீங்கள் ஒரு தடவை தான் எழுதுனதை யூஸ் பண்ண முடியும். இந்த எழுதின நம்பரையே வச்சு இன்னொரு தடவை இன்னொரு தடவைன்னு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது நான் ஒன்று எழுதிட்டேன், எனக்கு அந்த பணம் கிடச்சிருச்சு, நான் அதை எரித்து சாம்பலாக்கிடணும். மறுபடியும் உங்களுடைய பண தேவைகள், அதாவது அடுத்த நாளே எழுதாமல் ஒரு ஒன் மந்த் வந்து கேப் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் பண தேவைகள் இருக்கும் பொழுது இந்த நம்பரை நீங்கள் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சு பயன்பெறுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.